மாசி மகமும் மகத்தான பலனும். மாசி மகம் என்பது தமிழ் மாதமான மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் கூடிய நாளில் கொண்டாடப்படும் முக்கியமான நிகழ்வாகும். தைப்பூசம்னா முருகனுக்குரியது, சிவராத்திரி என்றால் சிவனுக்குரியது, நவராத்திரி என்றால் அம்மனுக்குரியது, ஏகாதசினா பெருமாளுக்குரியது. இந்த மாதிரி மாசி மகம் எந்த தெய்வத்திற்குரியது என்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. இதனாலேயே மாசி மகத்தோட மகத்துவம் பல பேருக்கு தெரியாமலே போயிடுச்சு. மகத்தன்று எந்த தெய்வத்தை வழிபடணும், அப்படி வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும், மாசி மகம் உருவான கதை என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாசி மகாமகம் பனிரெண்டு வருடங்களுக்கு மட்டுமே வரும். இந்தியாவிலேயே மா மகாமகம் சிறப்பாக கொண்டாடப்படுவது கும்பகோணத்தில்தான். இதே போல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடினால் அது கோடி யாகம் செய்த பலனை தரும் என சொல்லப்படுகிறது. மாசி மகம் ஒரு தெய்வத்திற்கு உரிய நாள் அல்ல, நிறைய தெய்வங்களை வழிபட வேண்டிய நாள். மாசி மகம் உருவான புராண கதைகளின்படி வர்ண பகவான் ஒரு முறை கடுமையான தோஷம் ஏற்பட்டு அவரை கடல்ல கட்டி தூக்கி போட்டுறாங்க. வர்ண பகவான் கடல்ல வீசப்பட்டதால் மழை பொழியாம வறட்சியும் பஞ்சமும் ஏற்படுது. எல்லா ஜீவராசிகளும் துன்பமும் அடையுது. இதனை பார்த்த தேவர்கள் சிவபெருமானிடம் போய் த வர்ண பகவானை விடுவிக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்றாங்க. அவர்களுடைய பிரார்த்தனை கேட்ட சிவபெருமான் வர்ண பகவானை விடுவிக்கிறார். அப்படி வர்ண பகவான் விடுதலை பெற்ற நாள் தான் மாசி மகம் என சொல்லப்படுகிறது. விடுதலை பெற்ற வர்ண பகவான் சிவபெருமான் கிட்ட, நான் கடல்ல கட்டப்பட்டிருந்தப்ப உங்களை நோக்கி பிரார்த்தனை பண்ணேன், அதற்கு அப்புறமா என்னோட தோஷம் நீங்கியது. இந்த நன்னாளில் புனித தீர்த்தங்களில் நீராடி உங்களை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அவர்களுடைய பாவங்களும் தோஷங்களும் துன்பங்களும் எல்லாம் நீங்க கண்டிப்பா தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமானும் வர்ண பகவான் கேட்ட வரத்தை கொடுக்கிறார். இன்னொரு புராண கதையும் இதற்கு பின்னால் சொல்லப்படுகிறது. மாசி மக நாளில்தான் பார்வதி தேவி தட்சணாயோட மகளா அவதரித்த நாள் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானிடம் சக்தி தேவியே தனக்கு மகளா பிறக்க வேண்டும் என்று தட்சன் ஆசைப்பட்டு அதற்காக சிவபெருமானை நோக்கி கடும் தவமும் இருக்கிறார். அதற்கு பலனா உமாதேவியே தட்சணாயோட மகளா அவதரிக்கிறாங்க. அவளுக்கு தாட்சாயினி என்று பெயரிட்டு வளர்த்து வந்த தட்சன் தன்னோட மகளையே சிவபெருமானுக்கு திருமணம் பண்ணி வைக்க நினைக்கிறார். அன்னை உமாதேவியே அவதரித்த அந்த நாள் தான் மாசி மகன்னு கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில் புனித நீரில் நீராடி தர்ப்பணம் செய்து மற்றும் தெய்வ வழிபாடுகள் செய்து மிகுந்த புண்ணியத்தை தருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது அவர்களின் ஆன்ம அமைதிக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. மேலும் குலதெய்வங்களை வணங்கி அவர்களின் அருளை பெறுவது குடும்பத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் நலத்தை அதிகரிக்கிறது. மாசி மக தினத்தில் இந்த ஆன்மீக செயல்களை செய்வது பாவ நிவர்த்தி மற்றும் புண்ணிய பலனை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை Subscribe செய்யுங்கள்.